ரிசர்ச் பண்ணி அதை வந்து ப்ரூவன் பண்ணி கிளினிக்கலி ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. பட்டு இதை இதை வச்சு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறப்போ அந்த மிஷினால் நம்ம உடம்பு சரியாகிறதில்ல. அந்த ஃப்ரீக்வன்சி இருக்கு இல்லைங்களா, அந்த ஃப்ரீக்வன்சி நம்ம உடம்புல போயிட்டு என்ன பண்ணுது, ரேடியேஷன்ஸு, அதாவது செல் டேமேஜ் நம்ம உடம்புல நிறைய இருக்குது. அதே மாதிரி இறந்து போன செல்கள், அதாவது ஃப்ரீ ராடிக்கல் செல்ஸு, மியூட்டேட்டட் செல்ஸ்னு சொல்லுவோம். இந்த செல்ஸ் எல்லாம் உடம்புல அக்குமுலேட் ஆகுது. இன்னொன்று கொலஸ்ட்ரால், கொலஸ்ட்ரால் உடம்புல அக்குமுலேட் ஆகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இந்த டெராஹெர்ட்ஸ் அங்கே எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, இந்த செல்ஸில் உள்ள அதிர்வெண், நம்ம செல்லுக்கு ஒரு அதிர்வெண்ணுக்கு இருக்குது, ஒரு அறுபதுலேருந்து நூறு எலக்ட்ரோ vibration இருக்குது நம்ம செல்லுக்குள்ளே. ஒரு ஒரு செல்லுலையும் இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு செல்லுலையும் உயிர் இருக்குது. நமக்கு எப்படி உயிர் இருக்கோ அதே மாதிரி நம்மளுடைய ரத்த அணுக்கள், ஒரு ஒரு ரத்த அணுக்கும் உயிர் இருக்குது.
இந்த Tera Hertz ஃப்ரீக்வன்சி தெரப்பி நம்ம நாட்டில் மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்களா, இல்லை வேறு எந்தெந்த நாட்டில் யூஸ் பண்ணுறாங்க?
ப்ளஸ் மினரல்ஸும் நம்ம ஒரு ரத்தத்தில் கலக்குது. அப்போ இப்படி தான் நம்ம வந்து இந்த டிவைஸ் நமக்கு வந்து வேலை செய்யுது நம்ம உடம்புல.
ஆரா ஒலி நேயர்களுக்கு வணக்கம். போன வீடியோவில் நமக்காக Tera Hertz ஃப்ரீக்வன்சி பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம Healer கம் Therapist Gopalakrishnan ஐயா சொன்னார். அது மக்களுக்கு ரொம்பவே ஒரு அவேர்னஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் அந்த வீடியோ. இப்போ இன்னும் அவர்கிட்ட சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா.
ஆரா ஒலி நேயர்களுக்கு நன்றி கலந்த வணக்கங்கள்.
ஐயா, இப்போ நீங்கள் போன இதில் Tera Hertz ஃப்ரீக்வன்சி டிவைஸை பற்றி நிறைய விஷயம் சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ அந்த டிவைஸை நம்ம பயன்படுத்தி ஒரு Health இஷ்யூ இருக்குன்னா மினிமம் எத்தனை நாள் அவங்க அந்த தெராப்பி எடுத்தால் அவங்களுக்கு அந்த மாற்றம் தெரியும்?
நன்றி மேம், இது ஒரு நல்ல கொஷின் தான். டெராஹெர்ட்ஸ்ன்றது என்னதுன்னா, அந்த டிவைஸ் வந்து மெடிக்கல் டிவைஸ் கிடையாது. ஆக்சுவலி ஜென்ரலாக யார் வேணாலும் ஃப்ரெண்ட்லி யூஸர் தான் அது. ரிசர்ச் பண்ணி அதை வந்து ப்ரூவன் பண்ணி கிளினிக்கலி ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. பட்டு இதை இதை வச்சு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறப்போ அந்த மிஷினால் நம்ம உடம்பு சரியாகிறதில்ல. அந்த ஃப்ரீக்வன்சி இருக்கு இல்லைங்களா, அந்த ஃப்ரீக்வன்சி நம்ம உடம்புல போயிட்டு என்ன பண்ணுது அப்படின்னா, செல்ஸு, நம்மளுடைய ரத்த அணுக்கள், அந்த ரத்த அணுக்கள் என்ன ஆகும் அப்படின்னா, நாள்பட கழிவுகள் சேர்ந்து, அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறைகள்லேருந்து தண்ணியிலேருந்து வரக்கூடிய கெமிக்கல் எல்லாமே என்ன ஆகும்னா பாடியில் வந்து அக்குமுலேட் ஆகுது. அதே மாதிரி ரேடியேஷன்ஸு, அதாவது செல் டேமேஜ் நம்ம உடம்புல நிறைய இருக்குது. அதே மாதிரி இறந்து போன செல்கள், அதாவது ஃப்ரீ ராடிக்கல் செல்ஸு, மியூட்டேட்டட் செல்ஸ்னு சொல்லுவோம். இந்த செல்ஸ் எல்லாம் உடம்புல அக்குமுலேட் ஆகுது. இன்னொன்று கொலஸ்ட்ரால், கொலஸ்ட்ரால் உடம்புல அக்குமுலேட் ஆகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நீண்ட நாட்களாக இது அக்குமுலேட் ஆகி ஆகி பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி இருக்கக்கூடிய ரத்தம் வந்து பிசுபிசுத்தன்மை அடைஞ்சிரும். பிசுபிசுத்தன்மை அடையிறப்ப என்ன ஆகும்னா, இந்த செல்ஸ் வந்து வேலைப்பாடுகள் குறையும், அதனுடைய சைக்கிளேஷன் குறையும் உடம்புல. அப்போ அதை வந்து ஒரு ஒரு செல்லு நம்ம உடம்புல இருந்து போன் மேரோலேருந்து உரி உயிர்ப்பிச்சு புதுசாக நம்ம உடம்பு வந்து சுத்திகரித்து அதுலேருந்து கழிவுகளை வெளியேற்றக்கூடிய வேலை தான் நம்ம செல்கள் செய்யுது. அப்போ அந்த செல்கள் எனர்ஜி லாஸ் ஆகுது. இறந்து போன செல்கள் வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நம்மளுடைய லேக் ஆஃப் எக்ஸசைஸ், இல்லை எக்ஸசைஸ் பண்ணுறதில்ல, உணவு முறைகள் சரியாக சாப்பிட்றதில்ல, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உடம்புல அக்குமுலேட் ஆகிறதுனால தான் கழிவுகள் அக்குமுலேட் ஆகிறதுனால நம்ம பாடியில் வந்து பிரச்சனைகள் உண்டாகுது. இன்னொன்று இன்ஃப்ளேஷன் ஒன்றுன்னு சொல்லுவோம். முக்கியமாக என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல போயிட்டு நம்ம இடிச்சுக்கிறோம், அடி வாங்கி அடிபட்டுது, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன் சொல்லுவோம். அதே மாதிரி செல் டேமேஜ் உடம்புல இருக்கிறப்போ என்ன ஆகும்னா இன்ஃப்ளேஷன்ஸ் அங்கங்கே ஃபார்ம் ஆகும். அப்போ அந்த இன்ஃப்ளேஷன்ஸை சரி பண்ணியாச்சுன்னா நம்ம உடம்பு சரியாயிடும். அப்போ இந்த டெராஹெர்ட்ஸ் அங்கே எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, இந்த செல்ஸில் உள்ள அதிர்வெண், நம்ம செல்லுக்கு ஒரு அதிர்வெண்ணுக்கு இருக்குது, ஒரு அறுபதுலேருந்து நூறு எலக்ட்ரோ vibration இருக்குது நம்ம செல்லுக்குள்ளே, ஒரு ஒரு செல்லுலையும் இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு செல்லுலையும் உயிர் இருக்குது. நமக்கு எப்படி உயிர் இருக்கோ அதே மாதிரி நம்மளுடைய ரத்த அணுக்கள், ஒரு ஒரு ரத்த அணுக்கும் உயிர் இருக்குது. அதில் புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான், நம்மளோட மைட்டோகாண்ட்ரியா, அவரோட டிஎன்ஏ எல்லாமே அதில் இருக்குது. அப்போது இந்த ஒரு ஒரு செல்லுக்கும் நம்ம உடம்புல சுற்றி நம்ம உடம்புக்கு தேவையான உணவு முறைகளை கொடுத்துட்டு ஆக்சிஜனை கொடுத்துட்டு அது திருப்பி அதை என்ன பண்ணுதுன்னா கழிவுகளை கொண்டு வந்து கிட்னி மூலியமாகவும் ஃபில்டர் பண்ணி வெளியில் தள்ளக்கூடிய செய்து அந்த செல்கள் செய்யுது. அப்போ இந்த டெராஹெர்ட்ஸ் என்ன அப்படின்னா, டெராஹெர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டு டென் டெரா அப்படின்ற ஒரு vibration, அது அதிர்வென்னு சொல்லுவோம். இதை இதை வந்து ரிசர்ச்லி ப்ரூவன் பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் விஷயம் வந்து. அப்போது இப்போ இந்த இதுலேருந்து இந்த டெராஹெர்ட்ஸ் டிவைஸ்லேருந்து வரக்கூடிய அந்த அதிர்வெண் இருக்கு இல்லையா, அந்த அதிர்வெண்ணும் நம்ம செல்களுக்குள்ளே உள்ளே இருக்கக்கூடிய அதிர்வெண்ணும் ஒன்று ஈக்குவல், அதாவது ஒன் டு டென் டெரா ஹெட்ஸ்ன்னு சொல்லுவோம் அதை. அப்போது இது நம்ம ப்ளோ பண்ணுறப்போ என்ன ஆகுது அப்படின்னா, செல் நம்ம வந்து ஸ்கின்ல பண்ணுறோம், இப்போ ஸ்கின்ல பண்ணுறோம், கையில் பண்ணுறோம், ஃபேஸில் பண்ணுறோம், பேக்கில் பண்ணுறோம், கை காலில் டோட்டல் பாடியில் நம்ம கிளென்சிங் பண்ணி இதை ப்ளோ பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம ரத்தத்தில் வந்து சூடு கொடுக்குறோம். இன்னொன்று இந்த டிவைஸ்லேருந்து சூடும் ப்ளூ கலர் லைட்டும் வரும், ப்ளஸ் டெராஹெர்ட்ஸு ப்ளஸ் மினரல்ஸும் அதுலேருந்து கிடைக்குது. கொடுக்குறப்ப என்ன ஆகும்னா செல்ஸ்க்கு இம்மிடியேட்டாக நமக்கு நல்ல எனர்ஜி அது மூலியமாக நம்ம கொடுக்குறோம். கொடுக்குறப்ப என்ன ஆகுதுன்னா உடனே அந்த செல்கள் என்ன ஆகுதுன்னா இன்ஆக்டிவாக இருக்கிற செல்லுக்கு அதுக்குண்டான vibration அது கிடைக்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா அது எடுத்துக்குது. அதுக்கு ஒரு நல்ல உணவு கிடைச்ச மாதிரி. இப்போ எப்படி நமக்கு வந்து பேட்டரி சார்ஜ் பண்ணுறோம், செல்ஃபோன் டவர் இறங்கிருச்சுன்னா, அப்போ அது மாதிரி சார்ஜ் பண்ணுற மாதிரி இது நம்ம கொடுக்குறப்ப என்ன ஆகுதுன்னா சார்ஜ் ஆகிடும். அந்த செல் வந்து இன்ஆக்டிவ் செல்ஸ் இம்மிடியேட்டாக ஆக்டிவேட் ஆகிடும். ஆக்டிவேட் ஆகிடும். இந்த டெட் செல்ஸ் எல்லாம் என்ன ஆகும்னா இதுக்கு நமக்கு தேவையில்லாத ஏதோ ஒரு அதிர்வு வருதுன்னு சொல்லிட்டு அதை வந்து பர்ன் பண்ணிடும். அப்போது இன்ஆக்டிவ் செல்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் பண்ணதுக்கப்புறம் அது உடம்புல தன்னைத்தானே வேலை செய்ய ஆரம்பித்து கழிவுகளை கொண்டு வந்து வெளியில் கொடுக்குது. இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அதே மாதிரி எங்கெல்லாம் அடப்பு இருக்குதோ, கேபிலரி வெயின்ஸ் பிளாக்கேஜ் அது மாதிரி உள்ளதெல்லாம் இந்த செல்கள் என்ன பண்ணுதுன்னா அடப்பெல்லாம் நீக்கி தேவையில்லாத பாடியில் உள்ள ஃப்ளூயிடு இது எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்து வெளியில் கொடுக்குறப்போ நம்ம உடம்புல தன்னைத்தானே ரத்தம் சுத்திகரித்து, இன்னொன்று நமக்கு அந்த சூடு காற்றும் டெராகட்ஸும் உள்ளே போகிறப்ப என்ன ஆகுதுன்னா நம்ம எலும்பும் ரத்தமும் சூடு பண்ணுறோம். சூடு பண்ணுறப்போ ரத்த ஓட்டம் உடம்புல சீராகும். இன்னொன்று டெராகட்ஸ் கொடுக்கக்கூடிய அந்த மினரல்ஸும் செல்ஸுக்கு இமீடியட்டாக கிடைக்கிறனால அதுக்கு ஒரு நல்ல ஒரு vibration எனர்ஜி கிடைச்ச விதத்தில் அது நல்லா வந்து உடம்புல வேலை செஞ்சு ரத்தத்தை சுத்திகரித்து நம்ம உடம்புல உள்ள கழிவுகளை வெளியேற்றி நம்ம உடம்புல பிரச்சனைகளை சால்வ் பண்ணுது.
இந்த Tera Hertz ஃப்ரீக்வன்சி தெரப்பி நம்ம நாட்டில் மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்களா, இல்லை வேறு எந்தெந்த நாட்டில் யூஸ் பண்ணுறாங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ப்ராடக்ட். இது நம்ம இந்தியாவில் மட்டும் கிடையாது.
இன்டர்நேஷ்னலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது எண்பத்தஞ்சு நாடுகளை யூஸ் பண்ணுறாங்க. அந்தந்த கண்ட்ரியில் லீகலாக அவங்க வந்து லீகலாக ப்ரொசீஜர் எடுத்து தான் அவங்க வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. இது வந்து ஃப்ரெண்ட்லி டிவைஸு, யார் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படின்ற பட்சத்தில் நம்ம டைரெக்டாக நம்ம தான் இதை வந்து கம்பெனியில் இது பண பணம் கட்டி நம்ம வாங்கிக்க முடியும். இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு யார் நமக்கு இது இது இதை பற்றின அவேர்னஸ் கொடுக்குறாங்க அவங்க மூலியமாக நம்ம எடுத்துகிட்டு பண்ணிக்கலாம். U K, U S A, Japan, Singapore, Malaysia, Vietnam, பார்த்தீங்கன்னா அமெரிக்கா முதல் கொண்டு சைனாலேருந்து எல்லா கண்ட்ரிலையுமே இதை யூஸ் பண்ணுறாங்க. நல்ல இது மூலியமாக பலன் கிடைக்குது.
இப்போ நம்ம நேயர்களுக்காக நம்ம இந்த Tera Hertz டிவைஸை எப்படி பயன்படுத்தலான்னு ஒரு டெமோ வீடியோ பார்க்கலாம் ஐயா.
கண்டிப்பாக. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல், இப்போ இது எந்தெந்த வியாதிக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. அதுக்கு என்ன ஒரு பதில் அப்படின்னா, இது வந்து நமக்குள்ள வியாதியை நம்ம சரி பண்ணலை. நம்ம உடம்புல என்னெல்லாம் ஒரு சிலருக்கு மூட்டு வலி இருக்கும், பேக் பெயின் இருக்கும், சர்விக்கல் பிரச்சனை இருக்கும், டயாபெட்டிக் இருக்கும், அதே மாதிரி கார்டியாக் அரெஸ்ட் இருக்கும், கார்டியாக் பிரச்சனைகள் இருக்கும், இல்லைன்னா நெஃப்ராலஜி பிரச்சனை இருக்கும், உங்களுக்கு கிட்னி பழுது அடைஞ்சிருக்கலாம். அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு டிசீஸ்க்கு நம்ம இதை நம்ம கொடுக்கறது இல்லை. இதோடைய இது இதனுடைய தாற்பயம் என்ன அப்படின்னா, இந்த டெராஹெர்ட்ஸ் வந்து நம்ம செல்லை ஆக்டிவேட் பண்ணுறோம், செல்லுக்கு உண்டான உணவு கொடுக்குறோம், செல்லை பூஸ்ட் பண்ணுறோம். பூஸ்ட் பண்ணுறப்போ தன்னைத்தானே நம்ம உடம்பு சுத்திகரித்து என்ன பிரச்சனை உடம்புல இருந்தாலும் அதை சால்வ் பண்ணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து செர்விக்கல் பெயின் இருக்குன்னு வச்சுங்க. செர்விக்கல் பெயினில் அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்டிலேஜ்னு சொல்லுவோம். ஒரு ஒரு எலும்பு அடுக்குகளுக்கும் இடையிலையும் பார்த்தீங்கன்னா அந்த எலும்பு அந்த கார்டிலேஜ்னு சொல்லுவோம், ஜவ்வு எலும்பு மஞ்சள்னு சொல்லுவோம். அது வந்து என்ன ஆகும்னா ட்ரை ஆகிடும். ட்ரை ஆகிறப்போ வந்து ஒன்று ஒன்றோட ஒன்று வந்து ஒரு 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 எலும்பு ஃப்ரெஷ் ஆகிடுது. அப்போ வந்து பெயின் ஆகிடுது, லாக் ஆகிடுது. அப்போ இது கொடுக்குறப்ப என்ன ஆகும்னா பாடியில் வந்து ஹார்மோனல் பேலன்ஸ் ஆகும். அப்போ அந்த ட்ரையாக இருக்கக்கூடிய அந்த கார்டிலேஜ் என்ன ஆகும்னா வெட் ஆகிறப்போ உங்களுக்கு வந்து வலி வந்து உடனே குறையும். இதே ப்ராசஸில் தான் மூட்டு வலி இருக்குது, அந்த மாதிரியான இருக்கும். எங்கெல்லாம் உடம்புல இன்ஃப்ளேஷன் இருக்கோ அந்த இன்ஃப்ளேஷனை கலைஞ்சி ரத்த ஓட்டம் சீராகிறப்போ உங்கள் உடம்புல என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இதை வெளியேற்றுறதுக்கு உண்டான வேலைகள் செய்யுது. நன்றி.
நீங்கள் ஷேர் பண்ண விஷயம் நேயர்களுக்கு ரொம்பவே ஒரு நல்ல அவேர்னஸும் பயனுள்ளதாக இருக்கும் ஐயா. இப்போ டெமோ வீடியோக்கு போகலாம் ஐயா. இப்போ நீங்கள் கையில் வச்சுருக்கீங்களே, இது ஒரு ப்ளோயர் மாதிரி இருக்குது, இது என்ன டிவைஸுங்க ஐயா?
ஆமாம், இதுதான் வந்து டெராகைஸ் டெராகட்ஸ் டிவைஸ். இது இது வந்து ப்ரீமியம் ப்ளஸ்ன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ஒரு மூணு வெரைட்டி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பயோலைட்டு, நம்ம கால் மூலியமாக ரத்த ஓட்டத்தை நம்ம உடம்புல சீராகிறதுக்கு உண்டான ஒரு மிஷின் இது. இது வந்து கிளாசிக் டிவைஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து ப்ரீமியம் ப்ளஸ், இது வந்து ப்ரோ. ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு விலை இருக்குது. பட் இதில் வச்சு நம்ம நமக்கு வந்திருக்கிற திரு மோகன்றவங்களுக்கு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் இதை வச்சு கொடுக்க போகிறோம், ஒரு டெமோ காமிக்க போகிறோம். இந்த டிவைஸை வச்சு தண்ணியை நான் முதல்ல சார்ஜ் பண்ணுறேன். தண்ணியை வந்து ஹீட் பண்ணுறோம், ப்ளஸ் தண்ணியில் வந்து டெராஹெர்ட்ஸ் நம்ம கொடுக்குறோம். இன்னொன்று இந்த டிவைஸ் மூலிமா மினரல்ஸும் சேர்த்து வரும். மினரல்ஸ் வரப்போ இந்த தண்ணியில் என்ன இருக்குன்னா தண்ணியில் அடர்த்தி தன்மை ஜாஸ்தியாக இருக்கும். இன்றைக்கி நம்ம எல்லாமே can water use பண்ணுறோம், அதில் வந்து மினரல்ஸ் கிடையாது. நம்ம வந்து அசிடிக் வாட்டர் தான் யூஸ் பண்ணுறோம். அதனாலே இந்த தண்ணி can water நம்ம நிறைய யூஸ் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா நமக்கு போன் கால்சியம் டிஃபிஷியன்சி வரும், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ஸ்கின் பிரச்சனைகள் வர காரணம். இப்போ இந்த டிவைஸில் என்னென்னா ஒரு அற்புதமான விஷயம் என்ன நடக்கும்னா, இந்த ப்ளோ பண்ணி தண்ணியில் வந்து நம்ம இதை ப்ளோ பண்ணுறோம். ப்ளோ பண்ணுறப்போ இந்த தண்ணியோட அடர்த்தி தன்மை, அதை வந்து கிளஸ்டர்னு சொல்லுவோம், அதை உடச்சி விடும். இன்னொன்று மினரல்ஸ் டெராகட்ஸ் வாட்டர் ஆகிடும். இதை நம்ம குடிக்கிறது மூலிமா எல்லா செல்களுக்கும் இந்த தண்ணி போய் சேரும் உடனடியாக. இந்த ஒரு கிளாஸ் தண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு பத்து செகண்ட்லேருந்து ஒரு பதினஞ்சு செகண்ட் ப்ளோ பண்ணி இந்த தண்ணியை வந்து நமக்கு வந்து நம்ம கஸ்டமருக்கு நம்ம கொடுக்கலாம்.
இந்த தண்ணி குடிக்கிறதுனால நம்ம ரத்தத்தில் உள்ள கிளஸ்டரும் உடையும், செல்கள் வந்து பிரியும், ஒன்று ஒன்றா தனித்தனியாக பிரிஞ்சு செல்கள் வேலை செய்யறதுக்கு உண்டான இந்த தண்ணியிலே அவ்வளோ சக்தி நமக்கு இருக்குது. இதை குடிச்சிக்கோங்க சார், குடிச்சிங்க. சரி. இப்போ வந்து திரு மோகன் அவர்கள் என்னுடைய குடும்ப நண்பர். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் காலில் வெரிகோஸ் வெயின் இருந்தது. நம்மக்கிட்ட க கண்டினியூஸாக ஒரு ஒரு வாரமாக ட்ரீட்மெண்ட் வந்துகிட்டு இருக்கிறாங்க. மைக்ரேனும் அவங்களுக்கு இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏழு எட்டு வருஷமாக இருக்குது, அப்பப்போ வரும். அவங்களுக்கு மைக்ரேனுக்கு நம்ம எப்படி இதை ப்ளோ பண்ணால் அது சரியாகுன்றதை அந்த டெமோ மூலிமா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா கையில் உள்ளங்கை உள்ளங்கையில் உள்ளங்கையில் ப்ளோ பண்ணலாம். மேலே வந்து சும்மா ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் அந்த அந்த இடத்துல, ஏன்னா எல்லாமே இம்யூனிட்டி பாயிண்ட்டு. இங்கே கொடுக்குறப்போ ரத்தம் சூடாகும், எலும்பு சூடாகும், ப்ளஸ் மினரல்ஸும் நம்ம ரத்தத்தில் கலக்குது. அப்போ இப்படி தான் நம்ம வந்து இந்த டிவைஸ் நமக்கு வந்து வேலை செய்யுது நம்ம உடம்புல. கண்ணாடி பி பின்னாடி திருப்புங்க கையை, அந்த கையை காட்டுங்க. இந்த மாதிரி ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஒரு ஒரு கையிலையும், அதே மாதிரி காலில் உடம்புல எங்கே பிரச்சனை இருக்கோ அங்கே நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணலாம். இப்போ மைக்ரேன் இருக்கிறதுனால நம்ம தலையில் ஃபேஸ்லேயும் நம்ம காமிக்க முடியும். ஃபேஸில் காமிக்கிற மூலிமா என்னன்னா, ஃபேஸில் வந்து டெட் செல்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா ரிமூவ் ஆகி நியூ செல்ஸ் இங்கே ஜெனரேட் ஆகும். அதே மாதிரி ஃபேஸில் சுருக்கமெல்லாம் குறையும். ஃபேஷியலுக்கு ரொம்ப நல்ல ஒரு ஃபங்க்ஷனலாக இந்த டிவைஸ் வந்து நமக்கு கொடுக்கும். அலர்ஜி எல்லாம் போயிடும். அதே மாதிரி கண் பார்வை மங்கலாக இருந்தால் கூட நமக்கு பின் கழுத்தில் அடிக்கிறப்போ அந்த கண்ணுக்கு தேவையான ரத்த ஓட்டம் உடம்புல சீராகும். கண்ணுக்கு தேவையான ரத்த ஓட்டம் சீராகும். கண் பார்வை நமக்கு இதில் சீராகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போ தலையில், நெத்தியில், சைடில், காது சைடில் எல்லாம் நம்ம கொஞ்சம் லைட்டாக ப்ளோ பண்ணிவிட்டு தலையில் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ப்ளோ பண்ணோம் அப்படின்னாக்கா தலைக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம் உடம்புல சீராகும், செல்ஸ் நல்லா ஆக்டிவேட் ஆகும். அப்போ வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் ஆகும். இது மாதிரி இப்போ நமக்கு எங்கே பிரச்சனை இருக்குது, இப்போ சப்போஸ் உங்களுக்கு கழுத்து வலி இருக்குது அப்படின்னா ஜென்ரலாக ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அங்கங்கே ப்ளோ பண்ணிவிட்டு அந்த கழுத்து சைடில் மட்டும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் பத்து பதினஞ்சு நிமிஷம் நமக்கு ப்ளோ பண்ணுறது மூலிமா அந்த இடத்துக்கு ரத்த ஓட்டம் சீராகி உடனடியாக அவங்களுக்கு வலி இருந்தால் நிவாரணம் ஆகும். பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் வலி நிவாரணம் இதில் கிடைக்கும். அது நம்ம பேஷண்ட் மூலியமாக கஸ்டமர் மூலியமாகவும் நம்ம உணர்வாங்க. அவங்களே சொல்லிடுவாங்க, எனக்கு முன்னை விட ரொம்ப நல்லா இருக்குது, எனர்ஜியாக இருக்குது அப்படின்ட்டு ஃபீல் பண்ணி அவங்களே சொல்லிடுவாங்க. இப்போ கையை வச்சு நம்ம லைட்டாக கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்குறப்ப என்ன ஆகும்னா, சும்மா மசாஜ் பண்ணுற மாதிரி கொடுக்குறப்போ அந்த இடத்துல செல்ஸ் ஃப்ரீ ஆகும், ரத்த ஓட்டம் சீராகும். கொடுத்துட்டு பண்ணுறப்போ அவங்களுக்கு கொஞ்சம் இதமாக இருக்கும். அதே மாதிரி தூக்கமே இல்லாதவங்களுக்கு ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் இதில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்கன்னா தூக்கம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நைட்டில் நார்மலாக தூங்குறவங்க ஈஸியாக தூங்கிடுவாங்க. அப்புறம் மாத்திரை போட்டு தான் தூங்குறாங்க அப்படின்றவங்களுக்கு இதை நம்ம அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறப்போ கம்பல்சரி அவங்களுக்கு தூக்கம் வந்துடும். ஏன்னா செல்ஸுக்கு நம்ம எனர்ஜி கொடுக்குறோம், ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு தூக்கம் வந்துடும். மாத்திரையே இல்லாமல் நம்ம தூங்குறதுக்கு உண்டான எனர்ஜி இதில் கிடைக்கும்.
கண்ணை வந்து டைரெக்டாக கண்ணில் அடிக்க வேண்டாம். கண்ணை இமையை மூடிட்டு மேலே ப்ளோ பண்ணலாம், ஒன்றும் செய்யாது, பாதிப்பு எதுவும் இருக்காது. ஃபேஸ்லேயே நல்லா நம்ம ப்ளோ பண்ண முடியும். இப்போ கண்ணில் வந்து நமக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது, குளுக்கோமா இருக்குது, இல்லை வந்து எரிச்சல் இருக்குது, ட்ரைனஸ் இருக்குது அப்படின்னா இந்த பின் மண்டை பேக் சைடில் நம்ம இதை கரெக்டாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் நம்ம கொடுக்குறப்ப என்ன ஆகும்னா கண் பார்வை நல்லாயிருக்கும். கண்ணில் உள்ள ட்ரைனஸ் போயிடும். ஏன்னா இங்கே ஆப்டிக் நர்வு வந்து பின்னாடி இருந்தால் உங்களுக்கு வந்து ஃபோக்கஸ் ஆகும். அப்போ இது கொடுக்குறப்போ அங்கே உள்ள பிளாக்கெல்லாம் ரிமூவ் ஆகும். செல்ஸுக்கு தேவையான ஆக்சிஜன் ரத்த ஓட்டம் சீராகிறப்போ அந்த கண் பார்வை குறைபாடுகள் இருந்தால் சரியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதில் நிறையவே இருக்குது. அது மாதிரி நிறைய டெமோஸ் இருக்குது, நமக்கு கொடுத்துருக்குறோம். பார்வை வந்து கிடச்சிருக்குது அவங்களுக்கு.
ஐயா, இப்போ டெமோ வந்து ரொம்ப சிறப்பாக நீங்கள் செஞ்சு காமிச்சிங்க, ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி, நன்றி, வணக்கம்.